நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் மலைப்பாதையில் கோடை சீசன் காலத்தில் அதிக அளவு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் சாலையை தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் விரிவுபடுத்தினர். இந்நிலையில் அப்பகுதியில் காட்டு யானைகள் அவ்வப்போது உணவு மற்றும் தண்ணீர் தேடி அப்பாதையில் சென்று வரும் நிலையில் சாலை விரிவாக்கத்தின் போது செல்வதற்கு வழியில்லாமல் குட்டி யானை ஒன்று சேற்றில் சிக்கி சறுக்கி சென்றது. இதுகுறித்து மதுரை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்து நீதிபதிகள் ஆய்வு செய்து காட்டு யானைகள் செல்வதற்கு வழி ஏற்படுத்த அறிவுறுத்தி சென்றனர். இந்நிலையில் இரண்டாம் கட்டமாக குன்னூர் மலைப்பாதையில் மூன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் சாலை விரிவாக்கப் பணி நடந்து வருவதால் காட்டு யானைகள் செல்வதற்கு போதிய வழித்தடங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதா எனவும் நூறாண்டு பழமையான மரங்கள் பாதிக்காதவாறு சாலை விரிவாக்கப் பணிகளை மேற்கொள்ள மாவட்ட வன அலுவலர் மற்றும் வனத்துறையினர், நெடுஞ்சாலைத்துறையினர் ஆய்வு செய்தனர். மேலும் காட்டு யானைகள் செல்வதற்கு போதிய வழிவிட வேண்டும் என மாவட்ட வன அலுவலர் கௌதம் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுச் சென்றார். அவருடன் குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் உடனிருந்தார்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
ரெண்டு கல்லா சார்? ரெண்டு. நம்ம நான் கோர்ட்டுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி இருக்க முடியாது. நாளைக்கு ஏதாவது அனிமல் வந்து போக முடியல அப்படின்னு ஸ்டக் ஆயிடுச்சுன்னா, எங்காவது போய் யாராவது அடிச்சிருச்சுன்னு நம்ம பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸ்டாப் it. அது வரைக்கும் நீங்கள் வந்து எதுவும் கரெக்ட்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.